என்னென்னா நாங்கள் இப்போ இந்த காணின்னா கரையோரத்தால் தான் ஃபுல்லாக உள்ளே வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் காணிக்குள்ளே ஆக்கல வீடுகளை பார்க்குறதுக்கு போகல. இது கிட்டத்தட்ட
மக்களுடைய காணிகள் விடப்பட வேண்டும் என்ற அவருடைய பெரிய குறை. ஆகவே அதை நான் அறிஞ்சு கொண்டு
அப்ப இந்த ஊர்ல வந்து நின்று பார்க்க சில நேரம் கவலையா இருக்கு.
இருக்காத இடமெல்லாம் இருந்து நெஞ்ச கிடந்து.
காணி கூட இல்லை, இனித்தான் விட போய் மாதா கோயில் கோயில் பின்னுக்காய்.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா பலாலியில் நிற்கிறோம். பலாலி ஒட்டப்புலம் என்ற பகுதியில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள் சொல்கிறோம், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் கழிய இங்கே மக்களோட காணி வந்து மக்களிடம் கையளிக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்துலேயும் சரி வடக்குலேயும் கிழக்குலேயும் சரி ஒரு பெரும்பான்மையான பகுதிகள் வந்து விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது பொதுமக்கள் காணியாக இருந்தாலும் சரி அரச காணியாக இருந்தாலும் சரி விடுவிக்கப்படுது இராணுவ கட்டுப்பாட்டிலேருந்து. அந்த விதத்தில் இன்றைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு இருபது ஏக்கர் கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் வரக்கூடிய காணி வந்து மக்களிடம் கையளிக்கப்படுது. அதைத்தான் இந்த காணொலி அமைய போகுது. அது சம்மந்தமாக தான் இந்த காணொலி முழுக்க முழுக்க அமைய போகுது. சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வர்றாங்க. அப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா காணி உரிமையாளர்களும் மற்றது இந்த காணி விடுவிப்பு சம்மந்தம் அவன் உறவினர்களும் இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். இப்போ உரிமையாளர்கள் தங்கண்ட உ உறுதிகளோட இப்போ வந்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லாம் வயது போன வயோதிபர்கள் அப்படித்தான் வந்து கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரதேசத்தில் ஜி அவர்கள் வந்து கொண்டிருக்கணும். காணி உரிமையாளர்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து நிற்கணும். இப்போ காணி வந்து விடு விடுவிக்கப்படுதுன்றதை முன்னிட்டு அரசாங்க அதிபர் வந்து கொண்டிருக்கிறார்.
எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தந்த சபத்திலே பங்கெடுத்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இங்கு பிரசன்னமாக இருக்கிறவர்கள் அனைவரும் ஆண்டவருடைய அருளாலே நிரப்பப்பட வேண்டும் என்று மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் புனிதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல. வணக்கம்.
வணக்கம் ஃபாதர். வணக்கம்.
வணக்கம். நான் அருட்தந்தை அருள்தாசன், புனித அமலோற்பவ அன்னை ஆலய பங்கு தந்தை. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து இந்த ஆலயத்தின் பங்கு தந்தையாக இருக்கிறேன். அப்போது பெரிய மக்களுடைய பெரிய ஏக்கமும் கலக்கமுமாக இருந்தது. இந்த மக்களுடைய காணிகள் விடப்பட வேண்டும் என்ற அவருடைய பெரிய குறை. ஆகவே அதை நான் அறிஞ்சு கொண்டு அதற்கு அதற்காக என்ன செய்யலாம் என்று சொல்லி பலருடைய ஆலோசனையும் கேட்டுக்கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை என்னால் செய்யக்கூடியதை செய்தேன். செய்து பொழுது இந்த காணியினுடைய ஒரு பகுதி, அதாவது இந்த மக்களினுடைய, அதாவது எங்களோட ஆலயத்தை சேர்ந்த மக்களினுடைய அரைவாசி பேரினுடைய காணிகள் விடப்படுகிறது. மகிழ்ச்சியானது. அதற்கு பலரும் உதவியாக இருந்திருக்கிறார்கள். அண்மையிலே எங்களுடைய ஆலயத்தை உறுப்பினராக இருக்கின்ற திருவாளர் மரியதாஸ் ஜனார்த்தனன் டனி அவரும் டெனிஷியஸும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அது மாதிரி திருவாளர் ஜெயராஜா அவரும் பிரதமருக்கு கடிதங்களை அனுப்பியிருந்தார். அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் வந்த காலத்திலிருந்தே அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் முன்னை நாள் கடற்தொழில் அமைச்சர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தாவிடமும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தேழாம் தேதி அவரை கச்சேரியில் சந்தித்து அவருக்கும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதை பிறகு ஜனாதிபதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தை மாதம் மூன்றாம் தேதி தேதியிடப்பட்ட கடிதத்திலே இதுக்கான கோரிக்கை கொடுக்கப்பட்டது. அதற்கு அவரிடமிருந்து பதில் கடிதமும் கிடைக்கப்பட்டது. ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் காணி அமைச்சுக்கு அவரிடமிருந்து கொடுக்கப்பட்ட கடிதம். பிறகு திருப்பி காணியாளருக்கு ஜனாதிபதி செயலத்தாலே ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அனுப்பப்பட்ட கடிதம். அடுத்தது பாதுகாப்பு அமைச்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி செய்யப்பட்ட கடிதம் கொடுக்கப்பட்டது. அதுக்கான கடிதங்களும் இருக்கிறது. அதுக்கான அந்த ப்ரோசஸ் அப்போவே ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தாம் தேதி ஜூலை மாதம் கௌரவ ஆளுநரையும் நாங்கள் நேரில் சந்தித்து அவரிடமும் கோரிக்கைகள் கடிதம் கொடுக்கப்பட்டது. பிறகு அப்போது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக இருந்த ஜெனரல் சந்தன விக்ரம் இருந்த அவரிடமும் கொடுக்கப்பட்டது. பிறகு ஐக்கிய நாடுகள் பிரதிநிதி வதிவிட பிரதிநிதிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் ஒன்பதாம் மாதத்திலே கொடுக்கப்பட்டது. பிறகு கிறிஸ்தவ விவகார அமைச்சு அவரிடமும் ஜூலை மாதம் முதலாம் திகதி திருமதி பின்டோ சத்ரி கிறிஸ்தவ விவகார அமைச்சர் திணைக்கள பணிப்பாளர் அவருக்கும் கொடுக்கப்பட்டது. இவ்வாறான தொடர் முயற்சியின் பயனாக இந்த மக்களுக்கு இந்த காணிகள் கிடைக்கிறது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி. புனித மரியனுடைய பரிந்துரை எங்களுக்கு கிடைத்து ஒரு மக்களுக்கு தீர்வு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.
ம் ஆ வசாவிளான் கிழக்கு மற்று அதாவது காங்கேசந்துறை மேற்கு.
முன்வைக்குமாறு தயவாக கேட்டு நிற்கின்றேன்.
அருள்தாசன் உங்களுக்கு தெரியும் தெரியும் தெரியும்.
இன்றைய இந்த நிகழ்வினை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற அருட்திரு அருள் அருள்தாஸ் அடிகளார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இப்பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர் திருமதி சுதீஸ்வரர் அவர்களே, மற்றும் உதவி திட்டமிடல் பணி பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் மற்றும் இராணுவ பொறுப்பதிகாரி, கிராம உத்தியோகத்தர்கள், கலோ ட்ரஸ்ட் நிறுவனத்தினுடைய குழுவினர் மற்றும் இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, உண்மையிலே நான் இன்று இந்த இடத்தை, இந்த விடுபட்ட இடத்தை பார்வையிடுவதற்காக வந்திருந்தேன். ஆனால் இந்த வந்தபோதுதான் தெரிந்தது நீங்கள் இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை மேற்கொள்கின்றீர்கள். அந்த வகையிலே இந்த இறையாசை நிகழ்வை ஏற்பாடு செய்த உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு, உண்மையிலே எங்களுடைய இந்த மாவட்டத்திலே உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த இடங்கள் பல தொடர்ச்சியாக விடுபட்ட வண்ணம் வருகின்றது. அந்த வகையிலே நேற்று முன்தினம் இன்றைய இந்த காணிகள், அதாவது வசாவிளான் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவுக்கும் காங்கேசன்துறை மேற்கு கிராம அலுவலர் பிரிவுக்குமாக, அதே வேளையிலே பருத்தித்துறை பிரதேச செயலகத்தினுடைய சில காணிகள் உட்பட மொத்தமாக நாற்பது தசம் ஏழு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நீண்ட கால இடைவெளியின் பின்னர் நீங்கள் உங்களுடைய இந்த காணிகளிலே மீள குடியமர்வதற்குரிய ஏற்பாடுகள் அடிப்படையிலே இந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் உடனடியாக நேற்று ஹலோ ட்ரஸ்ட் நிறுவனத்திடம் தொடர்பு தொடர்பு கொண்டு தொழில்நுட்ப ரீதியாக இந்த கண்ணிவெடியற்ற சூழலை உறுதிப்படுத்தி தருமாறு நாங்கள் கோரியதுக்கிடையங்க நேற்றைய தினமே அவர்கள் தங்களுடைய அந்த பணியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக ஒரு ரெண்டு நாட்களிலே அந்த பிரதேசத்தினுள்ளே முழுமையான கண்ணிவெடியற்ற பிரதேசம் என்ற உறுதிப்படுத்தல் அவர்களாலே பரிசீலனை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் வழங்கப்படும். நிச்சயமாக அதன் பின்னர் நீங்கள் உங்களுடைய காணிகளிலே உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் குடியிருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையிலே நீங்கள் இந்த பிரதேசத்திலே உண்மையிலே நீண்ட காலமாக பல்வேறு பல்வேறுபட்ட துயரங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய இடப்பெயர்வு ஏற்பட்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நான் நினைக்கின்றேன் இறைவனுடைய அருளாலே உங்களுடைய சொந்த காணிகளிலே சொந்த வீடுகளிலே நீங்கள் குடியேறக்கூடிய சாத்தியப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இறைவனுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு உங்களுடைய வாழ்வாதார அல்லது உங்களுடைய ஏனைய அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நாங்கள் பிரதேச செயலாளர் ஊடாக இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றோம். அதே வேளையிலே நகர அபிவிருத்தி அமைச்சினுடைய ஏற்பாட்டின் கீழே எங்களுக்கு வீடமைப்பு திட்டம், மின் இலவச மின்சார விநியோகம், வீதி புனரமைப்புக்கான ஒதுக்கீடுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஆகவே அவற்றை சரியான முறையிலே பயன்படுத்தி இந்த பிரதேசத்தினுடைய விடுவிக்கப்பட்ட பிரதேசத்துடைய அபிவிருத்தியிலே நாங்கள் பங்கெடுத்து உங்களுடைய முன்னேற்றத்திலே நாங்களும் பங்குதாரராகுவோம். ஆகவே அந்த வகையிலே நீங்கள் உங்களை விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களிலே உங்கள் நீங்கள் குடியேறுகின்ற போது நாங்கள் தொடர்ச்சியாக அந்த முயற்சிகளையும் மேற்கொள்ளும். ஆகவே அந்த வகையிலே உங்களுடைய நீண்ட கால முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் நீங்கள் உங்களுடைய வாழ்விடங்களிலே காலடி வைக்க இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக அமைய எல்லாம் வல்ல அமலோற்பவ அன்னையினுடைய பாதார விந்தங்களை பணிந்து உங்களுடைய சிறப்பான வாழ்வுக்கு இறையாசியம் வேண்டி நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை மிக சுபிட்சமான முறையிலே மேற்கொள்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்போம் என்று கூறிக்கொண்டு அனைவரும் மிகவும் பாதுகாப்பான முறையிலே உங்களுடைய இடங்களை சென்று இன்று பார்வையிடலாம். பின்னர் நான் நினைக்கின்றேன் அவர்கள் ஒன்று ரெண்டு நாட்களிலே அப்படிதான் என்ன ஆயா மூன்று மூன்று நாட்களுக்குள் அவர்கள் அந்த இரண்டால் ஒரு இராணுவத்தினாலே பயன்படுத்தப்பட்ட இடமாக இருந்தாலும் சில இடங்களிலே கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. ஏற்கனவே அவர்கள் ஒரு ஒரு குறிக்கப்பட்ட இடங்களை மட்டும் பயன்படுத்தி இருக்கலாம். ஆகவே ஒரு மூன்று நாட்களுக்குள்ளே அதற்குரிய முழுமையான பரிசீலனை செய்து எங்களுக்கு அறிக்கை தருவார்கள். ஆகவே அந்த மூன்று நாட்களின் பின்னர் நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே குடியிருக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் பார்வையிடலாம். இதே போல காங்கேசந்துறை மேற்கினுடைய பிரதேசமும் இன்று அவர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கும் பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை சென்று பார்வையிட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த காங்கேசந்துறை மேற்கினுடைய முழுமையான கிராமத்தினுடைய முழுமையான பிரதேசமும் பொதுமக்களுடைய பாவ பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் மூலம் உங்களுடைய இந்த ஏனைய பிரதேசங்களும் விடுவிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் என்பதனை உங்களுக்கு கூறிக்கொண்டு உங்களுடைய ஒளிமயமான வாழ்க்கைக்கு எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அம்மாக்கு?
லில்லிமலை ஐயண்ணா கீழே உங்கள் லில்லிமலை.
எந்த ஊர் உங்களுக்கு சொந்த இடம்?
சொந்த இடம் ஒட்டாப்புதான்.
ஒட்டப்புலத்தில். ஏன் நீங்கள் இன்றைக்கு வந்த நீங்கள்?
நான் இந்த காணிகளுக்கு போய் கோயிலுக்கிட்ட சனிக்கிழமை தானே மாதாண்ட இருக்கும் வந்தேன் நான் சேர்த்து எல்லாம்.
ஆ இன்றைக்கு அப்போ காணி வர்றது உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ
எத்தனையாம் ஆண்டு இந்த இடத்துல இருந்து போனீங்கள்?
நாங்கள் தொண்ணூறில்.
தொண்ணூறில் போனீங்கள். உங்களுக்கு வீடு இருக்கோ இல்லாட்டி காணி மட்டும்தானோ?
வீடு இல்லை, காணி மட்டும் இருந்தோம்.
காணி மட்டும்தானே. எத்தனை பரப்பு
ரெண்டரை மூன்று மூன்றரை பேர் இருக்குது.
இருக்குதா? அப்போ உள்ள வீடுகள்லாம் இருக்குது, மற்ற ஆக்கள வீடுகள்லாம் இப்போ உங்களோட சொந்தக்கார உறவினர்கிட்ட
ஓ, அவன் வீடு மேல் வீடுகள் இதுகளெல்லாம் பக்கம் பக்கம் இருக்கு.
இருக்குது. ஆ, இதுக்கு மேலே ஒரு நாள் நீங்கள் உள்ளே போகலையா?
இன்னும் ஒரு போயில்லை.
இன்றைக்கு தான் போக போகிறீங்க.
ம்
ஆ
எந்த சந்தர்ப்பத்தில் இங்கே இந்த போனீங்க, எப்படி இருந்தது உங்கள் அந்த விட்டுட்டு போய்க்க உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது? என்ன யோசனைகள்?
இப்படி வருவோன்னு யோசிக்கல.
இல்லை யோசனைங்களோ த கிடைக்கும்னு யோசனைங்களோ காணி?
ஓ கிடைக்கும் எப்பாண்டு தெரியாது. எப்போ ஒரு காலம் கிடைக்கத்தானே வேணும்.
ஆ
எப்படி ஒரு நாள்லயே நீங்கள் உடனே போனீங்களா இல்லை உங்களை முன்னறிவித்தல் தந்தவங்களா விட்டுட்டு போக சொல்லி இந்த காணியில இருந்து எந்த சந்தர்ப்பத்தில் போனீங்க?
அது செல்லு அடிக்க அடிக்க நாங்கள் போயிட்டோம்
சரி, அடிக்கே பயத்திலே போயிட்டேன்.
போயிட்டோம்.
இப்போ இதுக்கு பாதை இதம்மா, இந்த ரோட்டுக்கு இந்த உங்களோட காணிக்கு போகிறதுக்கு பாதை.
அந்த இப்படி போயிட்டு இப்படி திருப்போம்.
ஆ அந்த பாதை இப்போ திறந்து விடணுமா இல்லை அதில் பாதை இல்லையோ?
அதை பற்றி நாங்கள் இன்னும் போகல.
ஓ
தான்
எப்படி இருந்தது அந்த காலத்தில் இந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருந்தது? ஆக்கள் என்ன தொழில்கள் செஞ்சவை?
தோட்டங்கள் செய்தவையும்.
ஆ, தோட்டக்காணியெல்லாம் கிடந்ததா?
ஓ
நீங்களும் தோட்டம் செஞ்சீங்களா? இருந்தது மூன்று ஏக்கர் கா மூன்று ஏக்கரா உங்களோட?
ஓ உண்டு.
மூன்று பரப்பு, மூன்று பரப்பு.
மூணு பரப்பா?
இப்போ என்னண்டா இப்போ எத்தனை இருபது ஏக்கர் படினமாகுமோ உண்டைக்கு?
ஆ
இந்த இருபது ஏக்கரில் எப்படி நம்ம இன்றைக்கு?
என்னென்று தெரியாது நானே.
உண்டைக்கு இருபது ஏக்கர் படினா உங்கள் எல்லா உறவினரும் மாதிரி நம்ம கொண்ட
ஓ சொந்தக்காரர் வரையும்.
எல்லாரும் மாதிரினா அவ எல்லாரும் சந்தோஷம் இன்றைக்கு இருக்கிறீங்க.
ம் நம்மளை ஊரை விட்டால் சந்தோஷமாக இருக்குதானே இருக்காது.
அவ காலமே வந்துட்டீங்களோ காணி படினா அப்படி தெரிஞ்சு?
அதுதானே. இன்றைக்கு வேலைக்கே வந்துட்டீங்களே?
ஓ மாதாட்டை மா விரட்டானே வேணும் மொழிகள்ட்டி மாதா நல்ல புதுமையானவராய்
ம் ம். இப்போ என்னென்ன உங்களுக்கு தகவல் கிடைச்சது இப்படி காணி விட போகிறாங்கன்னு சொல்லி?
கடையில் அடிபட்டு பேப்பரில் போட்டிருக்கோம் அப்படின்னா
இப்போ இப்போ இந்த சர்ச் வந்து நீங்கள் உங்களோட இங்கே இந்த காணிக்கை இருக்கைக்கு இருந்ததா இந்த கோயில்?
இந்த காணிக்கை.
இந்த இந்த காணிக்கை நீங்கள் இருக்கிற காலத்தில் வந்து இந்த சர்ச் இருந்து இருந்ததா முந்தியே
ஓ அது இந்த காலம் உங்கள் அம்மா அப்பா இந்த காலம் தொட்டி இருக்கு இந்த இந்த சேர்ச்.
சர்ச்? இப்போ இதே மாதிரி கட்டுறாங்க கூட இருந்ததா இல்லை அது இதே மாதிரி?
சின்னனா சின்னனா இருந்ததோ இல்லாட்டி பெருசா?
சின்னதாக இருந்து
ஆ, இது இப்போ பிறகுதான் இந்த கட்டியிருக்கிறேன்.
கட்டினேன்.
அப்போ நீங்கள் பக்கத்தில் உங்களோட சர்ச்சு பக்கத்தில் வீடு கோயிலுக்கெல்லாம் வந்து போகிறது நல்ல சுகமாக இருந்திருக்குமே என்ன?
ஓ சனிக்கிழமையில் வந்து மாதாட்ட சனிக்கிழமையில் வந்து மாதாட்ட மண்டாடி கொண்டு போடுவாங்க.
அப்போ உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஒன்றும் பேர் இல்லையோ?
அப்போ என்னென்ன மாதிரி பூசையில் நடக்கிறது இந்த கோயிலில்?
சனிக்கிழமையில் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கும், பல மாதிரி நடக்கும்.
உங்களுக்கு அப்போ எத்தனை பிள்ளைகள், எத்தனை பேர பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும்.
ஆ
இங்கே இருக்கணுமா?
அவ அங்கே சித்தாலையில்.
சில
அப்போ அவையில் வேற இல்லையா காணி பார்க்க?
ஆ
அப்போ அவையில் பார்க்கலையா அம்மாண்ட காணியை பார்க்க?
அவ வேற நேரம் இல்லை வேலையில் நான் தான் வந்து நிற்கிறேன். பா இப்போ பிள்ளைக்கு பேருந்து பார்ப்போம் நான் கூப்பிடுறேன்.
இப்போ இந்த காணிகளுக்கான உறுதிகள் இதெல்லாம் வச்சுக்கிறீங்களா?
ம்
ஓ
எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்க, உங்கள் கையில் இருக்குது.
வேறு என்ன பிளான் காணி விட்டா என்ன செய்கிற பிளான் இருக்கிறீங்களா உங்கள் உங்கள்கிட்ட காணிக்கு?
சரி அம்மா.
என்ன எவ்வளோ என்ன விட்டா ஒரு வழி கடை தரத்தானே உதவி செய்யத்தானே வேணும் அரசாங்கம்.
மறுபடியும் தோட்டம் செய்ய போகிறீங்களா இல்லாட்டி வீடு கட்ட போகிறீங்களா?
வீடு கட்டித்தானே தோட்டத்துக்கு போ.
போகலாம். இப்போ இருக்கிறவங்கள பழைய வீடு எப்படி வீடு நல்ல பெரிய வீடாக இருந்ததோ?
பழைய வீடு இல்லை, அதெல்லாம் இடிஞ்சு போய் இதாட்டு போச்சு.
அது நீங்கள் வீட்டுக்கு போன அப்புறம் இடிஞ்சிட்டு நீங்கள் போய்க்கு நல்ல மாதிரி தானே வீட்டு போனீங்களா என்ன?
அதுக்கு பிறகு விட்டுட்டு பிறகு வந்து ஒரு காலம் பார்க்கலையோ வீடு இங்கே இந்த லிமிட்டு? ஆ
அப்போ என்னன்னு சொல்லி இடிஞ்சு போட்டு பார்க்காம
தெரியும் தானே ரெண்டு இருக்குமா வீடு.
இல்லை. அங்கே சில இப்போ விட்ட இடங்களே சில சில வீடுகள் நல்ல மாதிரி இருக்குது. ஆனால் பல வீடுகள் அழிஞ்சு தான் இருக்குது. அது ஒவ்வொரு நீ அதிர்ஷ்டம் என்ன, நீ உள்ள போய் பார்க்கலாம் தெரியும். அவ்வளோ இருக்கிறீங்களே இப்போ என்ன மாதிரி வீடு என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி.
எங்கே வந்தீங்க? இது மீட்டிங் நடக்க போகுது.
ஓ அதுக்கு தான் வந்தேன்.
ஓ மீட்டிங் அதுக்கு தான் வந்து நாங்கள்.
இப்போ இந்த மீட்டிங் முடிஞ்சு
நீங்கள் வீடு போய்க்க வீடு என்ன நிலைமையில இருந்தது?
இப்போ இப்போ இன்னும் போய்
இல்லை நீங்கள் வீடு விட்டு நீங்கள் வீடு போய்க்கல என்ன நிலைமையில வீடு போனீங்க? நல்ல மாதிரியான நிலைமையில எல்லாம் கிடந்த வீடுகள் சாமான்கள்
வீடுகள் அப்போ அத்திவாரங்கள் போட்டு இந்த வீடுகளும் பேர சும்மா இதாக கட்டி போட்டு
கண்டிப்பாக. மொத்தமாக எத்தனை வீடு அதுக்குள்ள இருந்திருக்கும்? எத்தனை குடும்பங்கள் இருந்தது இந்த காணிக்குள்ள மட்டும்?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆக்கள் இந்த ஏழு எட்டு குடும்பங்கள் இருந்தது.
அப்போ என்ன பெரிய பெரிய வீடுகள் இருந்ததா? சரியம்மா, நன்றி.
சரி அம்மா.
பிள்ளை பாவம் இவரும் இருக்கிறார்.
வாழை கேம்புக்கு
அதுக்கு நான் வெளியில இருந்து வந்தேன்னா அதை ஒருக்கா விடுவிச்சு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மழை காலங்களில் கஷ்டம் போடுறது பாதை.
மழை காலத்துல கஷ்டம். கன தூரம் இல்லை.
நூறு மீட்டர்
அதுல ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருந்த மாமி கேம்புக்குள்ள அதுல இருந்து கொஞ்சம் திறந்தா தான்
ஓ பாதை எங்கே இருக்கு?
கேம்புக்குள்ளாலதான் இருக்கு. கடைசி முடிவில கடைசி முடிவில
கேம்பின் உள்ளு
உள்ளுக்கு இருக்கு பாதை, பாதை உள்ளுக்கு இருக்கு.
உள்ளுக்க இருக்கு பாரு. அரவாசிக்கு பின்பக்கத்தால தான் வரியில நிறைய பரத்தக்காரர்கள் இருக்கணும்.
பின்னுக்கு அரைவாசி விட்டுட்டாங்க மழை காலத்தில்.
கேம்புக்கு நடுவுக்கால போகுதா ஏதாவது?
வெயிலா காலத்துல நடுவுக்குள்ளால இல்ல, கரியால தான் போகுது.
சரியா
ஆ சரியா,
கரியால தான் போகுது.
அந்த பாதையை விட வேண்டிய
அது எழுத்தினமுண்டா ஓகே.
சரி, ஓகே, நாங்கள் அதுக்கு பார்ப்போம். நாளைக்கு போய் பார்க்கணும் ஒருக்கா. சரியா? பார்த்துட்டு உங்க
சரியா கஷ்டப்படின மழை வேற ஆக்கள்கிட்ட காணிக்குள்ளாலதான்
மழை காலத்தில் தான்.
ஏன்னா அவர் வந்திருக்கிறவர் அதில் முடிவெடுக்க முடியாது.
போயினா முடியாது.
ஓ
உங்களோட கோரிக்கை அந்த இருக்கிற பாதை மூடப்பட்டிருக்கிற பாதையை திறந்து விட வேணும்.
ஆ ஓ
எவ்வளவு? இருநூறு மீட்டர்.
நூறு மீட்டர்
நூறு மீட்டர் அப்படியே.
நூறு மீட்டர். ஓகே, நான் அதுக்குரிய நடவடிக்கை நான் இப்போ இராணுவத்தோட கதைச்சு, இப்போ இவரோட கதைச்சு இவர் விடுவிக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு இருக்காது. நான் இராணுவ பலாலி இராணுவ யாழ்ப்பாணம் மாவட்ட கட்டத்தரோட கதைச்சு நான் அதுக்கு பார்த்துட்டு போனேன்.
இவர் ஒருக்கா பார்த்தவர் வந்து
பார்த்துட்டு அதுக்குரிய
இவர் பார்த்தவர் ஒருக்கா வந்து எங்களோட.
இல்லை வேணாம், ஏதோ முயற்சி எடுத்துக்கொண்டு தானே இருக்கிறோம். அப்போ கொஞ்சம் ரைட், அதை நான் பார்க்குறேன்.
Thank you.
இப்போ மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர் அவர்கள் நடந்து சென்ற அந்த பாதையை திறந்து விட்டு அந்த காணிகளை மக்களிடம் கையளிப்பதற்காக வந்துட்டுருக்கிறார். இப்போ மதகுருவர் உட்பட அரசு அதிபர் எல்லாரும் இப்போ காணிகளுக்குள்ள செல்ல போயினோம். இவ்வளோ மக்களையும் பாருங்க, தங்களை காணிகளை பார்க்கறதுக்காக வந்து கொண்டிருக்கணும்.
அந்த முன்னுக்கு போகிற கூப்பிடுங்க sir. Vanni Nayak அவருக்கு. Vanni Nayak. Uh, you may be, you can really uh, remove this.
Already released.
Yeah, already this, but this uh, the fencing you may be released or no need for that.
Uh, fencing release after the uh, Hello Trust clearing the area.
Ah, yeah. If the Hello Trust give the confirmation, uh, you may be you can remove this.
Yeah, we can re- uh, this.
Uh, yeah, maybe they can. Uh, have, maybe they already check on that.
Yeah.
Uh, within three days time.
Yes, sir.
Uh, within three days time, they maybe give the confirm to us.
Yes.
There is no mine mine clear area. Then after you maybe uh, remove it.
Remove it. Yeah.
When the, the, the general public can come inside, they want to put their marks and uh, எப்போ வேற போயிடும்
Uh, we decide to the
இந்த மூன்று இதை தந்து முடிய நாங்கள் வச்சு நாங்கள் அறிவிக்கிறோம்.
இந்த
மூன்று நாள் முடியும்.
ஓ
ஹலோ ட்ரஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு பிறகு நீங்க கூட அறிவிக்கிறோம்.
யா ரைட். நீங்கள் ஹலோ ட்ரஸ்ட் வாங்க. நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் மேபி எப்போ உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்?
Saturday.
Saturday
புதன்கிழமை.
போங்களா? Right. They will give on Wednesday. They will give the clearance on Wednesday.
Wednesday, Friday we can. Friday, next time Friday.
Right. Okay. Wednesday என்னடா பொதுமக்கள் அம்மா இருக்கா கவனித்து கொள்ளுங்க. ஏன்னா பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோ ட்ரஸ்ட் வந்து புதன்கிழமை இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கன்னிவெடிகள் ஏற்ற பிரதேசம்ன்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினம். வியாழக்கிழமை இவர்கள் இந்த கன்னிவெடி தந்தா பிறகு அந்த ரிப்போர்ட் தந்தா பிறகு இதில் இவைகள் அகற்றுவினம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம். சரி, இவங்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லையெல்லாம் அடையாளப்படுத்துங்க. சரி, ரைட்.
நாங்கள் போய்க்கொண்டிருக்கிற பாதை சொன்னால் இராணுவம் வந்து இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கிற.
இந்த உள்ள மெயின் ரோட்டுக்கு அடுத்தா இந்த மெயின் ரோட்டு வந்தோம் தொடங்கி இறங்கினதுலேருந்து
ஆ மிச்சம் எவ்வளோ மிச்சம் ரெண்டு பேர் ஆக்கள் வரையும் இல்லையா? காணி மாத்திரம் விளங்க இல்லையா?
சார், நீங்க இப்படி நடந்து எப்படி சார் இவ்வளவு வேகமா நடந்து கடவுள் வந்து
ஆ முன்னுக்கு மெயின் ரோட்டோட.
நீ நேற்று நடந்தீங்களா? இன்றைக்கு நடக்க வச்சுக்காங்க. ஒரு நாள் நடந்தால் கால் நோவு, ரெண்டாம் நாள் நடக்கட்டும்.
ஓ ஆ எவ்வளோ பேர்?
ஓமாம்.
பன்னெண்டு பேர்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற மக்கள் எல்லாம் காணி உரிமையாளரும் உரிமையாளர் சகோதரர்களும் மற்றது வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கின்றாங்க காணிகளை பார்க்கறதுக்காக. அந்த பேரில் பார்த்தா இப்போ காணிக்குள்ளே போக முடியாது, அவையில் வந்து காணியை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கணும். இந்த இடத்துல கசுமரங்கள் எல்லாம் காய்ச்சி தொங்கி கொண்டிருக்கு. இந்த இடத்துல என்னென்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இராணுவத்தின் சோழ செய்கையை வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் பாருங்க, இந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. இந்த வீட்டின் மேல் எந்த ஒரு கூரையும் இல்லை. அதால் வந்து வீட்டை ஆர்ட் என்னன்னு மட்டும் பிடிக்க முடியாமல் இருக்கணும். மற்ற வீடுகளுக்கு என்ன நிலைமை என்னன்னு தெரியல. இந்த இடத்தோட வந்து இதை விட போகிற காணி வந்து முடியுது. இதோட வந்து எல்லை போட்டு இதுக்கு அங்கால இருக்கிறது வந்து பொதுமக்களுடையும், இதுக்கு இங்கால இருக்கிறது வந்து இராணுவத்தின் வந்து சொல்லப்படுகிறது.